வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு நானூற்றி எழுபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு. நம்ம ஆல் போல் ஜீரோவையும் நாலையும் கொடுத்தோம், ரெண்டு போர்டு பாஸ் ஆகி வெற்றி கிடச்சிருக்குது. சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி மிஸ் ஆகாமல் கிடச்சிக்கிட்டு தான் வருது. ஆமாம், அதனால சொல்கிறேன், வெற்றி கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கும், உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? பத்தொன்பதாம் தேதி ஒன்றாவது மாதம் குலுக்கல் நம்பர் வந்து எட்நூற்றி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா? பத்தொன்பதாம் தேதி ஒன்றாவது மாதம் குலுக்கல் வந்து எட்நூற்றி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. வின்வின் ட்ரா அதுக்குள்ளே கிஸ் சாரி Akshaya நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் மிஸ்டேக்காக போயிடுச்சு. குலுக்கல் வந்து அறநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? Akshaya உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள், ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு அஞ்சு ஜீரோ நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம கொடுக்குறது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் வரும், மிஸ் ஆகாது. சரிங்களா? அதனால சொல்கிறேன். ஏ போர்டில் பாருங்கள், எட்டாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? பி போர்டு பாருங்கள், ஜீரோவையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ரெண்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இது உங்கள் கணக்கில் மேட்சாதோ அதை எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது, உங்களுக்கும் தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போத்தேன் நாங்கள் என்ன நம்பரை கொண்டு வர்றோம் தெரியும், என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கும் தெரியும். சரிங்களா?
மூணு நம்பரு விளையாடுறவங்களை பாருங்கள். இரநூத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ மூணு முந்நூற்றி எழுபத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூறு. சரிங்களா? மூணு நம்பரு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். நாலு செட்டு மேட்ச் பண்ணி நம்ம கொண்டு வந்து எடுத்துருக்கணும். சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிரும், மிஸ் ஆகாது. சரிங்களா? அதனால சொல்கிறேன், நம்ம சேனலை வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்களை பாருங்கள். இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது பத்து. சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா? எனக்காக நாளைக்கு இதுதான் வர்ற மாதிரி கொஞ்சம் கணக்கில் தெரியுது. இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி கண கணக்கில் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? ரொம்ப போடாட்டியும் பிரச்சனை, ஒவ்வொரு செட்டு போட்டு பாருங்கள். கூட போட வேண்டாம், ஒவ்வொரு செட்டு வச்சு பாருங்கள். சரிங்களா? அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மேட்ச் பண்ணி விளையாடுங்க, வின்னிங் எடுத்துடலாம். ரொம்ப போடாட்டி பிரச்சனை, கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். தொண்ணூறு ஜீரோ ஆறு எழுபத்தி ஏழு இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பதினெட்டு தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நம்ம கொடுக்குறது மேட்ச் பண்ணி விளையாண்டா வின்னிங் பிடிச்சி போடலாம், வின்னிங் எடுத்து போடலாம். சரிங்களா? அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? பாக்ஸில் பாருங்க, மூணு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அறநூறு பாக்ஸ், அறநூற்றி அறுபத்தி ஒம்பது பாக்ஸ், இரநூத்தி அறுபத்தி நாலு பாக்ஸ். சரிங்களா? பாக்ஸில் பாருங்கள், மூணு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க, வின்னிங்கு பிடிச்சி போடலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணால் வின்னிங் பிடிச்சி போடலாம், மிஸ் ஆகாது. இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வின்னிங் பிடிச்சலாம். போர்டில் நினச்சி பிடிச்சி போடலாம், அது மிஸ் ஆகாது. இல்லாட்டி ஆல் போர்டில் கூட மிஸ் ஆகாது, வெற்றி கிடச்சிரும். உங்களுக்கும் தெரியும், நேற்று ஆல் போல் ரெண்டு நம்பர் பாஸு, இன்றைக்கி ஆல் போல் ரெண்டு நம்பர் பாஸு. நீங்களே நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க, அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு ரெகுலராக வின்னிங் மிஸ் ஆகாது, நஷ்டம் வராது. நம்ம நம்ம சேனலை நீங்கள் பார்க்குற அளவுக்கு நஷ்டம் ரொம்ப வராது, ஓரளவுக்கு வின்னிங் எடுத்து போடலாம். ரொம்ப அதிகமாக விளையாடக்கூடாது, கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடணும். சரிங்களா? அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அதிகமாக விளையாண்டீங்கன்னா நஷ்டம் வந்துடும். அதனால சொல்கிறேன், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க, வின்னிங் எடுத்து போடலாம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா? Thank you.